வாழ்க்கைக்கு அவசியமானது பணம். பணம் இல்லாம எதுவுமே நடக்காது. பணம் தான் அத்தியாவசியமா ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றி பெற கொடுக்கக்கூடிய விஷயம். பணம் தான் நம்மளுக்கு அவசியமான விஷயம். பணம் பத்தும் ஜின்னு சொல்ல மாதிரி பணம் எல்லாமே இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இப்ப அத்தியாவசியத்துக்கு, அதாவது அத்தியாவசிய தேவைக்கு வாங்குறது வேற, குழந்தைகளுக்காக வாங்குறது வேற, மற்றபடி வேணா கடன் வாங்குறது, நிறைய கடன் வாங்குறது என்ன பிரயோஜனம் சொல்லுவாங்க. நிறைய கடன் வாங்கிக்கிறோம். பணத்தை கண்டா என்ன பண்ணும், புத்தி மாறி போயிடும். அந்த அது வரைக்கும் பணத்துக்கு 10, 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுருப்போம். நம்மளுக்கு ஒரு திறமைசாலியா இருக்கணும்னு என்ன பண்ணுவோம்னா, இப்ப நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா அவனுக்கு வீட்டுக்கு பத்தலை அப்படின்னா வேற வேலை தேடலாம். இன்னொரு 10 ஒரு 25,000 ரூபாய் நம்மளுக்கு அதிகமாக மாற வேலை தேடி நம்ம அதில் அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிக்கலாம். ஒன்று வந்து வேலையை தேடணும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Ammaiyappan பாதத்தோடு குருவின் பாதம், ஆணை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருப்பாதம் போற்றி செய்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு மாலை வணக்கத்தை கூறி தங்களிடமிருந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரங்களை சொல்ல தயாராக வந்திருக்கிறேன். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். சிறு சிறு பரிகாரங்கள் நம்ம சொல்றோம். நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் பலனடைஞ்சு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த முதல்ல வந்து பணம் வர்றதுக்கு, பணம் வந்து வந்த பணம் வந்து நம்மளுக்கு போதாம இருக்கிறதுக்கு, அப்புறம் என்ன பண்றோம், அதுக்கு மேல நம்ம வந்து கடன் வாங்கிக்கிறோம். அளவுக்கு மேல ஆசைப்பட்டு கடன் வாங்கிக்கிறோம். கடன் வந்து என்னன்னா 3 லட்சம் 5 லட்சம் 3 லட்சம் 5 எல்லாருமே கடன் இருக்குங்கிறாங்க. எப்படி கட்டுறது, அதுக்கு என்ன ரிசர்ச், என்ன பிரச்சனை அப்படிங்கிற பிரச்சனை இப்போ நாம் பார்ப்போம். ஒரு பரிகார ரூபத்தில் பார்ப்போம். இப்போ வாழ்க்கைக்கு அவசியமானது பணம். பணம் இல்லாம எதுவுமே நடக்காது. பணம் தான் அத்தியாவசியமா ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றி பெற கொடுக்கக்கூடிய விஷயம். பணம் தான் நம்மளுக்கு அவசியமான விஷயம். பணம் பத்தும் ஜின்னு சொல்ல மாதிரி பணம் எல்லாமே இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இப்ப அத்தியாவசியத்துக்கு நம்ம எந்த பொருள் பணம் இல்லாமல் வாங்க முடியும்? ஒரு காலகட்டத்துல வந்து பணம் இல்லை, பண்டமாற்று முறைகள் அந்த காலத்துல இருக்கிற போது கிடையாது. இப்ப பணம் இல்லாம நீங்க எதுவுமே வாங்க முடியாது. எல்லாமே பணம், எல்லாமே பணம். எந்த இடத்துல போனாலும் பணம் இல்லாம வாங்க. அப்பெல்லாம் பூமி வீடு வேணும்னா எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நான் வச்சு வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னா எழுதி கொடுத்துருவாங்க, சும்மா கொடுப்பாங்க. இப்ப வந்து பூமி விலையெல்லாம் என்ன என்ன ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி விலை பயங்கரமா போயிட்டு இருக்குது. இடம் வாங்க முடியாது, வீடு வாங்க முடியாது, இதெல்லாமே ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? இப்போ மெயினாக கடன்காரருக்கு ஆகிறதுக்கு காரணம் என்ன? ஆசை அப்படிங்கிற விஷயமாங்கிறோம். ஆசை அப்படிங்கிற விஷயம் எதை பார்க்குறோமோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆசையினோட நோக்கத்துல தான் கடனே ஆகுது அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கலாம். எப்படி பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கார் வச்சிருக்கார், நாமளும் கார் வாங்கணும். அவர் வசதியானவராக இருப்பார், நிறைய வசதியாக இருக்கலாம், சம்பளம் வந்திருக்கலாம், பெட்ரோல் போடுறதுக்கு வசதியாக இருக்கலாம், எல்லாமே அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் வருமானம் பெற்றவர் இருக்கலாம். இப்போ அவர் வாங்குறாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம காரை வாங்கிட்டோம்னா கடன் ஆயிடணும். இப்போ மாதம் வந்து நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்தில் போயிடும். இதே வந்து அரசாங்க வேலை பார்த்தாலும் சரி, தனியாரில் பார்த்தாலும் சரி, எல்லாமே சிக்கல் தான். பணம்ங்கிறது எல்லா இடத்துலையும் பணம் ஒன்று. இப்போ அரசாங்கத்தில் வரும்போது கொஞ்சம் கூட சம்பளம் வரலாம், தனியாக இருக்கிற போது கொஞ்சம் சம்பளம் கம்மியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பணம்ங்கிறது தான் எல்லாத்தையும் சுற்றி எடுக்கிற பொருளாக போச்சு. அப்போ பணம் நம்மளுக்கு தேவை. இப்போ நம்மளுக்கு உதாரணம் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு பணம் வாங்குறோம். வீடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு தேவையான அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டாயம் நம்மளுக்கு தேவை. ஆனால் எத்தனை வருஷம்? 20 வருஷம் வந்து நம்ம கட்டாயம் பணம் கட்ட வேண்டியிருக்கும். 20 வருஷம் கட்டாயம் கட்ட வேண்டியிருக்கும். அப்போ அது முடிஞ்சால் தான் கடன் கட்டும். நம்ம எத்தனை வருஷம் போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் போட்டிருப்பாங்க, எவ்வளோ எவ்வளோ மாதம் வந்து நம்ம கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த அமௌண்ட் கட்டினா தான் நம்மளுக்கு வந்து கடன் அடைஞ்சிட்டு வரும். 10 வருஷமா 15 வருஷமா அப்போ தான் கடன் அடையும். அப்போ அது வரைக்கும் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. மாதம் ஒரு 50,000 ரூபா வாங்குறீங்கன்னா அந்த 50,000 ரூபா வந்து கட்டாயம் you have to pay money. அதாவது எந்த சூழ்நிலையுமே பணத்தை விட முடியாது, நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற விஷயம். இந்த மாதம் நம்மளுக்கு பத்தல, வேற ஏதாவது ஸ்கூல் செலவு வந்துடுது, வேற ஏதாவது மருத்துவ செலவு வந்துடுது அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே தடுத்து நிறுத்த முடியாது. அந்த எத்தனாம் தேதி நம்மளுக்கு அவன் பணம் வந்து நம்ம கொடுக்கணுமோ அதான் அந்த தேதியில் நம்ம கட்டாயம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்போ இது வந்து ஆசைப்படுறது நம்ம அது எந்த பொருள் வாங்கினாலும் சரி, இப்போ நம்மளுக்கு ஒரு இருக்குது துணி வாங்கணுமா, நிறைய வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று வாங்குறோமா ஒன்று வாங்கிக்கலாம். ஒரு சிலர் போனாங்கன்னா டஜன் கணக்கில் அரை டஜன் ஒரு டஜன் எடுக்கிறாங்க ஒரு விஷயம். இது வந்து செலவை குறுக்கக்கூடிய விஷயம். அதே போல என்னன்னா ஒவ்வொன்றுமே ஆடம்பரம் அப்படிங்கிற அடிப்படையில் ஆடம்பரம் அப்படிங்கிற விஷயம், எந்த ஒரு செருப்பே வாங்கினாலும் ஆடம்பரம் அப்படிங்கிற விஷயம் இல்லை. போடணும், எல்லாமே நம்மளுக்கு தேவை இருக்கிறத அனுபவிக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அளவுக்கு மேலே வாங்கும்போது என்னன்னா கடன் படுகிறது. அப்புறம் பைக் வாங்குற கட்டாயம் வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு பைக் தேவை. அப்போ பைக் வேணுங்கிற போது இது வந்து ஒரு 10 மாதம் இன்க்ரிமெண்ட் பெருசாக தெரியாது நம்மளுக்கு, 10 மாதம் ஓடி போயிடும். அதே போல் நம்மளுக்கு வாழ்க்கையே தேவை. ஒருத்தர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனம் இது. இந்த மொபைலுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு வாழ்க்கையை வந்து எப்படிப்பட்டவனையும் துள்ளி ஒரு விதத்துல நன்மையும் உண்டு, அப்புறம் ஒரு விதத்துல பார்க்குறப்ப தீமையும் உண்டு. அவன் வந்து கட்டாயம் வந்து என்ன பண்றாங்க, அது ஓடிச்சுன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஓடிட்டு இருக்கோம். 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் போனா அது ரிப்பேர் ஆகி போயிடும், முடிஞ்சு போச்சு, மறுபடியும் வாங்கணும். இது வந்து என்னன்னா இஎம்ஐ ஸ்கீம்ல வந்து சுலபமா வந்து இப்பெல்லாம் 50,000 1 லட்சம் எல்லாம் எல்லாத்துலயுமே மொபைல் அப்படிங்கிற விஷயத்துக்காக பணம் வேண்டிய. அப்ப என்னன்னா நம்ம வந்து பணம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கறது என்ன பண்றோம் அப்படின்னா, பல வியூவில் பார்க்கும்போது பணம் நம்மளுக்கு தேவைங்கிற விஷயம் ஆயிப்போகுது. அப்ப பணத்தை வாங்கும் போது நம்ம என்ன பண்றோம், கடனாயிரம் அப்படிங்கிற விஷயம். இது வாங்கினா மற்ற தனியார்கிட்ட வட்டி, அங்க வட்டி, இங்க வட்டி, நினைச்ச பக்கம் வட்டி, ஸ்கூல் குழந்தைகள் படிக்க வைக்கணும் வட்டிக்கு வாங்குறது, அதாவது அத்தியாவசிய தேவைக்கு வாங்குறது வேற, குழந்தைகளுக்காக வாங்குறது வேற. மற்றபடி வேணா கடன் வாங்குறது, நிறைய கடன் வாங்குறது என்ன பிரயோஜனம் சொல்லுவாங்க. நிறைய கடன் வாங்கிக்கிறோம். அப்ப கடன் வாங்கி இப்ப நம்மளுக்கு 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னா 1.5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி வச்சுக்கணும். நம்ம எங்க எப்படி கட்ட முடியும்? பிரச்சனை, சந்தோஷம் போயிடும், நிம்மதி போயிடும், வீட்டுல குடும்பத்துல ஒற்றுமையா இருக்க முடியாது, மனைவி கணவன் மனைவி எங்கேயும் நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, குழந்தைகளுக்கு சந்தோஷம் இருக்க முடியாது. அப்ப கடன் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஒரு விஷயம் இருக்கு. அப்ப வந்து பெரும்பான்மை கடன் வாங்கக்கூடாதா, சொத்து சேர்த்துறது என்னங்கிறது அது அவங்கவுங்க விஷயம். நம்ம அதுக்கு மேல பணம் வந்துதான் தான் பண்ண முடியும். இப்போ நீங்க 1 லட்சம் ரூபா உங்களுக்கு பணம் வருது, ஒரு 50,000 ரூபா கட்டலாம் அப்படின்னா 50,000 ரூபாய் கட்டலாம். மிச்சமா நம்மளுக்கு 50,000 ஆகுதுன்னா கட்டலாம். நம்மளுக்கு அளவா வீட்டளவுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு 20,000 ரூபாய் வாங்கிட்டு நான் வீடு கட்டுறதுங்கிறது எங்க நடக்கும்? 30,000 ரூபாய் வீடு கட்டுறது அப்படிங்கிறது எங்க நடக்கும்? வீட்டுல கமிட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் தேவைப்படும். வீட்டு கமிட்மெண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மாச செலவுகள், வாடகை வீடு இருந்தால் அந்த வாடகை வீட்டு செலவுகள், எல்லாத்துக்குமே செலவு இருக்கும். செலவெல்லாம் இல்லாம பட்ஜெட் வீட்டு செலவுகள் இப்ப நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீங்க கொண்டு போனீங்கன்னா 1000 கொண்டு போனாலும் செலவாயிரும், 2000 கொண்டு போனாலும் இப்ப எல்லா பக்கம் விலைவாசி எதுவுமே கம்மி கிடையாது, எல்லாமே ஏறி போயிடுச்சு. இந்த மாதிரி நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. அப்ப வந்து என்னன்னா விஸ்வரூபம் அப்படிங்கிறது தான் பயங்கரமான நிலையில விலைவாசி ஏற்றம். அப்ப இது வாங்குற பணத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? ஆனா விலைவாசி நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்கும். விவசாயத்திலிருந்து வரக்கூடிய காய்கறி ஆகட்டும், ஏதாவது எல்லாம் விலை ஏறுது. எது நீங்க கம்மியாக கிடைக்குன்னு சொல்லுவீங்க? கம்மியாக கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட முடியும். கம்மியாக கிடைக்கிற உப்பு மட்டும்தான் கம்மியாக கிடைக்கும், மற்றது அதுவும் கூட விலை ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். கடன் ஆயிடுது, நம்ம தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டோம், கடன் ஆயிடுது. கடனை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். இது எப்படி முயற்சி பண்றது அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு திறமைசாலியா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, இப்ப நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா அவனுக்கு வீட்டுக்கு பத்தலை அப்படின்னா வேற வேலை தேடலாம். இன்னொரு 10 ஒரு 25,000 ரூபாய் நம்மளுக்கு அதிகமாக மாற வேலை தேடி நம்ம அதில் அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிக்கலாம். ஒன்று வந்து வேலையை தேடணும். ஏன்னா வந்து ஒரு வருமானம்ங்கிறது இந்த கூட்டல் குறியோட சிம்பிள் அதுதான். ஒன் வே போச்சுன்னா பாக்கி 3 வழியில கடன் போயிருமா, பணம் போயிருமா. அப்போ குடும்பத்துல 2 பேர் 4 பேர் சம்பாதிச்சாங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிக்கும். அப்ப நம்ம குடும்பத்துல அட்ஜஸ்ட் பண்ணா ஆரம்பத்தில் பிகினிங் எப்படி குழந்தை பெருசாகி வேலைக்கு போய் இப்பெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரையும் இந்த வேலைக்கு தான் போவேன்னு சொல்லி போட்டு சும்மா உட்காந்துக்கிறவங்களும் நிறைய பேர் உண்டு. எனக்கு ஐடி வேலை பிடிக்கல, வெளிநாடு போவேன், இது படிச்சிருக்கிறேன், அது அவன் மனசுல ஒரு மைண்ட் செட்னு ஒன்று இருக்குல்லவா, அவங்க போறதுக்கு இந்த வேலை தான் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதை நம்ம எதுவும் மாற்றிக்க முடியாது. அதனால நம்ம அதெல்லாம் இல்லாமல் பார்க்கும்போது வீட்டுக்கு தலைவர் அப்படிங்கிறவர் கஷ்டப்பட்டு பண்ணி அதை வேற எந்த வகையிலும் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ கடன் ஆகிப்போச்சு. கடனை கட்டுறது என்ன எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பரிகாரங்கள்ல பார்க்கும்போது என்னன்னா, இந்த குளிகன் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த குளிகன்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த குளிகன் நேரமா பார்த்து பேமெண்ட்ல ஒரு அமௌண்ட் கட்டுறது. இப்போ நீங்க வந்து லோன் அமௌண்ட் வாங்கியிருக்கீங்க, எதுக்கு லோன் வாங்கினாலும் பரவாயில்ல, அல்லது கடன் யாராவது வாங்கியிருக்கீங்க, நிறைய கடன். அதே மாதிரி ஜாமீன் போடுறதெல்லாம் மறந்துடும், இன்னொருத்தருக்காக பண்றது. ஒரு சமயத்தில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு, யாரோ சொல்லுங்க, ஒரு 6 மாசம் இருக்கும். அவங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் அட்மிஷன், பணம் ஏதோ வாங்கியிருக்காங்க, எவ்வளவு வந்தாங்கன்னு தெரியும். அவங்க 5 லட்சம் ரூபாய் சொல்றாங்க, நிஜமா பொய்யா எனக்கு தெரியாது. காலையில் உனக்கு பேங்க்ல வந்து எடுத்து தரணும் அப்படின்னாங்களாமா. இவங்க வீட்டுக்கு பணம் அன்னைக்கு தான் அவங்க எதுக்கோ எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. வாங்கிட்டு போனோம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கொடுக்கவே இல்லை. ஏறக்குறைய 5-6 மாசம் வருஷ கணக்கு ஆகி போச்சு, கொடுக்கவே இல்லை அப்படின்னு நான் கேட்டு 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 இதெல்லாம் ஒரு இது மாதிரி பிரச்சனைக்கு கொடு ஆபத்துங்கிற விஷயத்துல இருக்குது. நம்மளுக்கு தேவையானதுக்கு மேல இருந்தா தான் கொடுக்கணும். அதுக்கு முன்ன நமக்கு தேவையில்லைன்னு நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு தேவை, குடும்பத்துக்கு தேவை, குழந்தை குட்டிகளுக்கு தேவை, நம்ம ஏதாவது முக்கியமான பிரச்சனைக்காக பணம் சம்பாதிக்க வச்சுட்டு கொடுக்கக்கூடாது. அதனால முதல் கடன் வாங்குறதை தவிர்த்தணும். 200% கடன் வாங்குறதை தவிர்த்தணும். கடன் வாங்கிட்டா என்ன பண்ணுங்க, குளிகை நேரம் பாரு கொடுங்க. குளிகை நேரம் எப்பப்போ குளிகை நேரம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. காலண்டரில் வந்து பின்னால் அட்டவணையில் வந்து குளிகை நேரம் எத்தனை மணிக்கு குளிகன் வரும் அப்படின்னு சொல்லி தினசரி வந்து காலண்டரில் போடப்பட்டிருக்கிறது. கரெக்டாக குளிகை நேரம் வருதோ குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து அந்த வேலையை ஆரம்பிச்சுக்கோங்க. சிறப்பாக இருக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. நீங்கள் கொடுத்து வேணா குளிகன் பெருக்கக்கூடியன் அப்படின்னு பேருங்க, பெருக்கம் அப்படின்னு வச்சா சீக்கிரம் வந்து கடன் அமைஞ்சிரும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ நம்ம இதுக்குள்ளேயே வந்து அந்த குலதெய்வ வழிபாடுகள் இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்துடும். வேலையை செஞ்சுட்டு இருந்தோம்னா வேலையில் ப்ரொமோஷன் வரலாம், இன்க்ரிமெண்ட் வரலாம், அது மாதிரி ஏதோ ஒரு நிறைய விஷயங்கள் உண்டு. அப்போ இதெல்லாம் செய்யும் இன்சென்டிவ் மாதிரி வரலாம் பணம். இப்போ நல்லா ஒர்க் பார்த்துட்டு ஒரு சில கம்பெனியில் ஒன்று இன்சென்டிவ் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு உண்மையாக இருக்குது. இப்போ இன்சென்டிவ் வாங்கிட்டோம்னு உடனே நம்மளுக்கு ஆடம்பரம் செலவு பண்ணிட்டு இருக்கிற வேலையில இருக்கக்கூடாது. முதல்ல பணத்தை கண்டா என்ன பண்ணும், புத்தி மாறி போயிடும். அந்த அது வரைக்கும் பணத்துக்கு 10, 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுருப்போம். பணம் நெக்குன்னு ஒரு 25,000 50,000 சம்பள பணம் வந்துருதுன்னா உடனே அந்த பணம் எந்தெந்த வகையில் செலவு பண்ண நினைக்குமோ, யாருக்கு வாங்கணுமோ அதெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டோம். உடனே இன்சென்டிவ் மாதிரி வந்து அதை கொண்டு போய் கடன் அடைச்சிடணும், கடன் அடைக்கிற கொண்டு போய் கொடுத்துடணும் போ அப்படின்றோம். நம்ம இது இல்லை இன்சென்டிவ் வந்திருக்குது, நான் உழைச்சிட்டு வந்திருக்கேன், இதை நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு செலவு பண்ணால் அவன் திருப்பி கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால பணத்தை அடைக்கிறதுக்கு முதல்ல கடன் வாங்காதீங்க. குளிக்க நேரத்தில் கடன் அடைச்சு பழகுங்க. வேற எதுவும் பெரிய பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் ஓரையில் கொடுத்து பழகுங்க. செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில கடன் கொடுத்து பழகுங்க. பணம் வர்றதுக்கு மார்க்கம் உண்டு. பணம் வர்றதுக்கு என்னன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து காலையில 6 to 7 சுக்கரோரை, 6 to 7 சுக்கரோரை. சுக்கரோரை யாருக்கு அப்படின்னா மகாலட்சுமிக்குரியது சுக்கரோரை அப்படின்னு நம்ம விஷயம் வச்சுக்கலாம். அதனால என்ன பண்ணுங்கன்னா அந்த ஓரையில யாரா இருந்தாலும் சரி சுக்கரோரையில உப்பு வாங்கிட்டு வந்து, கல்லுப்பு இருக்கிற உப்பை வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு பீங்கான்ல போட்டு வைங்க. இப்போ பிளாஸ்டிக்லேயே உப்பு போட்டு வைக்காதீங்க. பீங்கான் வாங்கிட்டு வந்து பீங்கான்ல உப்பு போட்டு வைங்க. எந்த உப்பு போட்டாலும் பீங்கான்ல உப்பு போட்டீங்கன்னா தான் லட்சுமி கடாட்சம் உண்டு. வேற பிளாஸ்டிக்ல போட்டாலும் கிடைக்காது. பிளாஸ்டிக்ல போடுறதோ கண்ணாடி பாட்டில் போடுறதோ பீங்கான் கிண்ணத்தை வாங்கி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஊறுகாயெல்லாம் வந்து வாங்கிட்டு வாங்குறத விட ஊறுகாயெல்லாம் வாங்கிட்டு வந்து பீங்கானில் சேர்த்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பொருளாதாரம் இருக்குன்னா, அதாவது உப்பு வந்து தவறாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வாங்க. ஒரு அரை கிலோ பாக்கெட் இருந்தாலும் கூட வாங்கிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த கடையில் இருக்குதோ அந்த கடையில் வாங்கிட்டு வந்துக்கலாம். அப்போ வந்து என்னென்னா ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து நம்மளுக்கு பணக்கடன்ங்கிறது ஓடி போயிடும், எந்த விதத்தில் போயிடும். அதே மாதிரி லட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி வழிபாடு, கனகதாரா தோத்திரம் படிக்கலாம். அதே மாதிரி வந்து அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரி தெய்வ வழிபாடுகள் பணம் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். இப்போ கட்டாயம் வந்து அதுக்குன்னு நம்ம ஜெயிக்கிறதுக்குன்னு சொல்லி நேரங்களை ஒதுக்கும் போது பணமானது கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன ஒரே விஷயத்தை மட்டும் அந்த குளிகை நேரம் மட்டும் தொட்டு வந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி சீக்கிரம் வந்து கடன் அடையக்கூடிய அருமையான மார்க்கம். மைத்திரை முகூர்த்தமெல்லாம் சொல்லுவாங்க, அதை விட ரொம்ப சுலபம். அதே மாதிரி உப்பு வாங்கி வச்சா பணம் சேரும், காசு பணம் சேரும்னு சொல்லிக்கொண்டு இதை கடைப்பிடிச்சு பாருங்க. கடைப்பிடிச்சு பார்த்து நீங்கள் அடைந்த வெற்றியை வந்து மற்றவங்களுக்கு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் நன்றி, வணக்கம்.